بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டவை, மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றும் பித்அத்துகள், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை இந்த தருணத்தில் நினைவுபடுத்த நானும் கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பிற்கினிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளால் மிகப்பெரிய கிருபையினால் ஹஜ் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு மார்க்க சம்பந்தமான சில உபதேசங்களை கேட்டு அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் பாடங்களையும் படிப்பினையும் பெறுவதற்காக நாமெல்லாம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். ஹஜ் என்கின்ற உன்னதமான இந்த வணக்க வழிபாடு, குறிப்பாக இன்றைய தினம் ஹஜ்ஜுல் அக்பர் என்று அழைக்கப்படும். இன்றைய தினத்திலே ஹாஜிகள் நான்கு விதமான மிக முக்கியமான கடமைகளை நிறைவேற்றுவார்கள். ஜம்ரத்துல் அகபாவிலே கல்லெறிவார்கள், தவாஃபுல் இஃபாதாவை நிறைவேற்றுவார்கள், ஹதியை கொடுப்பார்கள், அதுபோன்று முடியை மலிப்பார்கள், இஹ்ராமிலிருந்து விடுபடுவார்கள். இப்படி மிக முக்கியமான கடமைகளை நிறைவேற்றுகின்ற மகத்தான ஒரு நாள்தான் இந்த ஹஜ்ஜுல் அக்பர் என்று அழைக்கப்படுகின்ற இன்றைய தினம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹஜ் என்கின்ற உன்னதமான வணக்க வழிபாடு நமக்கு பல்வேறு விதமான பாடங்களையும் படிப்பினைகளையும் தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஹஜ்ஜிலிருந்து முதலாவதாக நாம் பெறக்கூடிய பாடம் படிப்பினை, இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடியவர்கள் அவர்களுடைய ஆரம்ப வணக்க வழிபாட்டிலிருந்து இறுதி வரை அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு வணக்க வழிபாடாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்வுக்காக மாத்திரம் அதை நிறைவேற்றுகின்றார்கள். மீகாத்திலே இஹ்ராம் அணிவதாக இருந்தாலும் சரி, தவாஃபுல் குதூமை நிறைவேற்றுவதாக இருந்தாலும் சரி, சஃபா மருவாவுக்கு மத்தியில் சஐ செய்வதாக இருந்தாலும் சரி, யௌமு தர்வியா என்று அழைக்கப்படுகின்ற துல்ஹஜ் 8வது நாள் மினாவிலே தங்குவது, அரஃபாவிலே தங்குவது, முஸ்தலிஃபாவிலே தங்குவது, அதுபோன்று ஹதியை நிறைவேற்றுவது, குர்பானி கொடுப்பது, தவாஃபுல் இஃபாதாவை நிறைவேற்றுவது, ஐயாமு தஷ்ரீக்குனுடைய தினங்களில் ஜம்ராத்துகளில் கல்லெறிவது, தவாஃபுல் விதாவை நிறைவேற்றுவது, இப்படி ஹாஜிகள் செய்கின்ற ஆரம்பம் முதல் இறுதி வரை அவர்கள் நிறைவேற்றுகின்ற எல்லா வணக்க வழிபாடுகளும் அல்லாஹ் ஒருவனுக்காக மட்டுமே நிறைவேற்றுகின்றார்கள். இது நமக்கு என்ன ஒரு பாடத்தை படிப்பினையை தருகின்றது என்றால், இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலே வணக்க வழிபாட்டின் பெயரால் தர்காக்களை தவாஃபு செய்யக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள். வணக்க வழிபாட்டின் பெயரால் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிடக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள். வணக்க வழிபாட்டின் பெயரால் கபறுகளில் சமாதிகளிலே இஅ்திகாஃப் இருந்து வழிபடக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இஸ்லாம் எங்காவது ஒரு இடத்திலே அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிடச் சொல்கின்றதா? அல்லாஹ் அல்லாதவர்கள் இந்த ஹஜ்ஜினுடைய வணக்க வழிபாடுகளை எல்லாம் எடுத்து பாருங்கள். தவாஃப் அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுகின்றார்கள், சஈ அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுகின்றார்கள், ஹதியை அறுத்து பலியிடுதல் அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுகின்றார்கள். இந்த ஹஜ்ஜினுடைய வணக்க வழிபாடுகளுக்கு முன்னுதாரணமாக திகழக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கோ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கோ எந்த ஒரு வணக்க வழிபாட்டை யாரும் நிறைவேற்றுவதில்லை. எல்லோரும் ஹஜ் செய்யக்கூடிய அனைத்து ஹாஜிகளும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே தன்னுடைய வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுகின்றார்கள். எனவே இந்த ஹஜ் ஏகத்துவத்தை போதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஹஜ்ஜிலே முழங்கக்கூடிய தல்வியா ஏகத்துவத்தை போதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். முழுக்க முழுக்க தௌஹீதை போதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், இறைவா இதோ உன்னுடைய அழைப்பை ஏற்று நான் வந்துவிட்டேன், இதோ உன்னுடைய அழைப்பை ஏற்று நான் வந்துவிட்டேன். லப்பைக லா ஷரீக லக், உனக்கு எந்த விதமான இணைதுணையும் இல்லை. இன்னல் ஹம்த, நிச்சயமாக புகழனைத்தும், இன்னல் ஹம்த வன் நிஅமத, அருட்கொடைகள் அனைத்தும், லக்க முல்க், அதற்கு நீதான் உரித்தானவன், நீதான் மிகப்பெரிய அரசன். லக்க வல் முல்க் லா ஷரீக லக், உனக்கு எந்த விதமான இணைதுணையும் இல்லை. முழுக்க முழுக்க ஏகத்துவத்தை பறைசாற்றக்கூடியதாக இந்த ஹஜ் இருக்கின்றது. இந்த ஹஜ்ஜிலே கிடைக்கக்கூடிய இரண்டாவது படிப்பினை அல் முசாவாத் பைனல் முஸ்லிமீன். இன்றைக்கு சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி என்பதெல்லாம் வெறும் பேச்சாக, வெற்று பேச்சாகத்தான் இருக்கின்றது. ஆனால் உண்மையான சமத்துவத்தை நிலைநாட்டியது இஸ்லாம், உண்மையான சகோதரத்துவத்தை நிலைநாட்டியது இஸ்லாம், உண்மையான சமூக நீதியை நிலைநாட்டியது இஸ்லாம் என்பதை இந்த ஹஜ் என்ற வணக்க வழிபாட்டின் மூலமாக நாம் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹாஜிகள் எல்லோரும் உலகத்தை துறந்து எல்பசூன லிபாசம் வாஹிதா, ஒரே மாதிரியான ஆடைகளை அணிந்து, ஒரே மாதிரியான இடங்களிலே நின்று, ஒரே ஒரு இறைவனை அழைத்து பிரார்த்தனை செய்யக்கூடிய மகத்தான ஒரு வழிபாடுதான் இந்த ஹஜ் என்கின்ற வழிபாடு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே சொன்னார்கள், அய்யுஹன்னாஸ், மக்களே, அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ரப்பக்கும் வாஹித், உங்களுடைய இறைவன் ஒரே இறைவன், வ இன்ன அபாக்கும் வாஹித், உங்களுடைய தந்தை ஒரே ஒரு தந்தை, குல்லுக்கும் லி ஆதம் வ ஆதம் மின் துராப், நீங்கள் எல்லோரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து படைக்கப்பட்டீர்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டார்கள். அலா அறிந்து கொள்ளுங்கள், சமூக நீதியை, சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய வார்த்தைகள். அலா அறிந்து கொள்ளுங்கள், லா ஃபதுல லி அரபியின் அலா அஜமியின் வலா லி அஜமியின் அலா அரபியின். அரபி மொழி பேசக்கூடியவனுக்கோ அரபி மொழி பேசாதனை விட எந்த விதமான உயர்வும் இல்லை.
அஜமியை விட அரபியோ, அரபியை விட அஜமியோ எந்த விதமான சிறப்பும் இல்லை, எந்த விதமான உயர்வும் இல்லை. வலா அஹ்மர அலா அஸ்வத வலா அஸ்வத அலா அஹ்மர இல்லா பித்தக்வா. கருப்பனை விட சிவப்பனுக்கோ, சிவப்பனை விட கருப்பனுக்கோ எந்த விதமான உயர்வும் கிடையாது, இல்லா பித்தக்வா, இறையச்சத்தை தவிர என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழங்கிய தினம் இந்த தினம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப உண்மையான சமத்துவம், உண்மையான சமூக நீதி, உண்மையான சகோதரத்துவம் நிலைநாட்டப்படுகின்ற உன்னதமான ஒரு வணக்க வழிபாடுதான் இந்த ஹஜ் என்ற வணக்க வழிபாடு. எத்தனையோ நாட்டை சார்ந்தவர்கள், எத்தனையோ மொழிகளை பேசக்கூடியவர்கள், எத்தனையோ நிறத்தை உடையவர்கள், அவர்கள் அடிமையாக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும், செல்வந்தனாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவர்களுடைய உடைகள் ஒன்றுதான், அவர்களுடைய முழக்கம் ஒன்றுதான். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். ஒரே முழக்கம், ஒரே தல்பியா. இப்படி சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை போதிக்கக்கூடியதாக இந்த ஹஜ் இருக்கின்றது. மூன்றாவது படிப்பனை, மிகப்பெரிய சகிப்புத்தன்மையை, பொறுமையை இந்த ஹஜ் என்ற வணக்க வழிபாடு நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. ஹாஜிகள் பல்வேறு விதமான சிரமங்களை, கஷ்டங்களை, துன்பங்களை தாங்கி பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு இந்த வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுகின்றார்கள். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் உம்ரத்து இலல் உம்ரா கஃபாரத்தும் மா பைனஹுமா. ஒரு உம்ராவும் இன்னொரு உம்ராவுக்கும் இடையில் உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. வல் ஹஜ்ஜுல் மப்ரூர் வல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னஹ். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை தான் கூலியாக தருகின்றான். மூன்றாவது பாடம், படிப்பினை, இந்த ஹஜ்ஜிலே அரஃபாவிலே மக்கள் கூடுகின்ற அந்த தினம் இருக்கின்றதே, அது மறுமையை உணர்த்தக்கூடிய தினமாக இருக்கின்றது. எல்லோரும் நாளை மறுமை நாளில் சமவெளியிலே அல்லாஹ்வுக்கு முன்னிலையில் எழுப்பப்பட்டு விசாரணைக்காக நிறுத்தப்படுவார்களே, அப்படியான ஒரு காட்சியை நமக்கு இந்த அரஃபாவுடைய தினம் தரக்கூடியதாக இருக்கின்றது. ஐந்தாவது படிப்பனை, அத்தாஅத்து வல் இன்கியாத். முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதை இந்த ஹஜ் என்கின்ற இபாதத் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கு பகுத்தறிவுக்கு இடமில்லை, அறிவுக்கு இடமில்லை. ஹஜ்ஜிலே செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடுகளையும் எடுத்துக் கொள்ளுங்கள். ஜம்ராத்துகளில் கல்லறிவதாக இருந்தாலும் சரி, மினாவிலே தங்குவதாக இருந்தாலும் சரி, சஃபா மருவாவுக்கு மத்தியில் சஈ செய்வதாக இருந்தாலும் சரி, ஏன் செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், ஏன் இப்படி செய்ய வேண்டும் என்ற எந்த விதமான கேள்வியும் இல்லாமல் அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டு விட்டான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். ஹுது அன்னி மனாசிக்கக்கும், என்னிடமிருந்து ஹஜ்ஜின் கிரிகைகளை கற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் ஹஜ்ஜிலே செய்கின்ற எந்த ஒரு வணக்க வழிபாடும் ஏன் இதை செய்ய வேண்டும், எதற்காக இதை செய்ய வேண்டும் என்று பகுத்தறிவுவாதம் பேசாமல் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு ஹாஜிகள் இந்த செயல்களை செய்கின்றார்கள். அப்ப அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் முழுக்க முழுக்க கட்டுப்பட வேண்டும். கடமைகளை வெறும் சடங்காக சம்பிரதாயமாக உயிரோட்டம் இல்லாமல், அப்படி அல்ல, உயிரோட்டத்தோடு அந்த கடமைகளை அறிந்து கற்று இந்த வணக்க வழிபாடை நிறைவேற்ற வேண்டும் என்ற மிகப்பெரிய பாடத்தை, படிப்பினையை இந்த ஹஜ் நமக்கு தருகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, வணக்க வழிபாடுகளை கல்வியை கொண்டே நாம் கட்டி எழுப்ப வேண்டும். கல்வியை கற்றுக்கொள்வதற்கான அனைத்து வாசல்களும் திறந்திருக்கின்றது. இனியும் நாம் கல்வியை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்றாவது ஒரு நாள், இன்னைக்கு நாம கவலைப்படுறோமா இல்லையா? ஜும்மாவுடைய தொழுகை ஹுத்துபா தமிழிலே கிடைக்கவில்லையே என்று நாம் கவலைப்படுகின்றோமா இல்லையா? உண்மையிலேயே இந்த கவலை உண்மையாக இருந்தால் வியாழக்கிழமை தோறும் நம்முடைய தாவா நிலையத்திலே நடைபெறுகின்ற வாராந்திர பயான் நிகழ்ச்சியிலே சகோதர சகோதரிகள் திரளாக கலந்து கொள்வார்கள். தமிழிலே ஹுத்துபா கிடைக்கவில்லையே என்று ஆதங்கப்படக்கூடிய என் சகோதரர்களே, சகோதரிகளே, தமிழிலே நடைபெறுகின்ற இதர வகுப்புகள் இருக்கின்றது, அதிலே நீங்கள் கலந்து கொள்ளுங்கள், அதன் மூலமாக நீங்கள் பயன்பெறுங்கள். இப்போது ஹுத்துபா நமக்கு கிடைக்கவில்லையே என்று ஏங்குகின்ற நாம் ஒரு நாள் கவலைப்படக்கூடிய சூழல் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கல்வி கற்கக்கூடிய, மார்க்கத்தை கற்கக்கூடிய வாய்ப்பு அது அகல்வதற்கு முன்பாக, அது நம்மை விட்டு நீங்குவதற்கு முன்பாக வாய்ப்புகளை சரியான முறையிலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹஜ் தரக்கூடிய ஆறாவது படிப்பினை அத்தௌபா வல் மக்ஃபிரத்து துனூப். இந்த ஹஜ்ஜின் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுத் வலம் யஃப்சுக் ரஜஅ கமா வலதத்துஹு உம்முஹு, எந்த ஒரு மனிதன் ஹஜ்ஜினுடைய காலகட்டங்களில் தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடாமல், பாலியல் ரீதியான சேட்டைகளை செய்யாமல் அல்லாஹ்வுக்காக அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றானோ அவனுடைய தாய் பெற்றெடுத்ததை போன்று அவன் திரும்ப வருகின்றான், அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்ப வருகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹஜ்ஜின் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது.
ஏழாவது பாடம் படிப்பினை, நபிமார்கள் இந்த வணக்க வழிபாட்டை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். எல்லா நபிமார்களும் ஹஜ்ஜை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தவிர அவர்கள் மறுமை நாளின் போது உலகிற்கு வருவார்கள். ஃபஜ்ர் ரௌஹா என்கின்ற அந்த இடத்திலே அவர்கள் இஹ்ராமிலே பிரவேசித்து ஹஜ்ஜை நிறைவேற்றுவார்கள் என்று ஹதீஸிலே நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதுபோன்று இந்த ஹஜ் நமக்கு தரக்கூடிய எட்டாவது பாடம் படிப்பினை என்னவென்றால் தஅலீம் ஷஆஇரில்லாஹ், அல்லாஹ்வுடைய சின்னங்களை நாம் கண்ணியப்படுத்துவது. அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், வமன் யுஅஸ்ஸிம் ஷஆஇரல்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய சின்னங்களை கண்ணியப்படுத்துகின்றார்களோ ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அது இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ், சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய சின்னங்களில் ஒன்று என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். ஹஜ், உம்ரா, அரஃபா, மினா, முஸ்தலிஃபா, சஃபா, மர்வா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், பள்ளிவாசல்கள், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய சின்னங்கள். இந்த சின்னங்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய முஸ்லிம் சமூகத்திலே ஒரு தவறான சிந்தனை தாக்கம் இருக்கின்றது. என்ன சிந்தனை தாக்கம் என்று சொன்னால், எதற்காக இவ்வளவு லட்சங்களை செலவு செய்து ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும், நம்முடைய சமூகத்திலே நிறைய ஏழைகள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு உணவளிக்கலாம், நிறைய கல்வியிலே நம்முடைய சமுதாயம் மிகவும் பின்தங்கி இருக்கின்றது, லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள், உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள் சமூகத்தை கல்வியில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்காக அதற்காக இந்த பணங்களை செலவழிக்கலாம். அதுபோன்று இன்னும் எந்த மாதிரியான சிந்தனைகள் என்று சொன்னால், பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டால், அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டால் என்ன சொல்றாங்க, இது போன்று நிறைய பள்ளிவாசல்களை கட்டுகின்றார்கள், பள்ளிவாசல்களில் தொழுவதற்கு ஆள் இல்லை, நாம் கல்லூரிகளை உருவாக்க வேண்டும், பள்ளிக்கூடங்களை உருவாக்க வேண்டும் என்று இஸ்லாமிய அடையாளங்களை சிதைக்கக்கூடிய, இஸ்லாமிய அடையாளங்களை இல்லாமலாக்கக்கூடிய சிந்தனை சமூகத்திலே ஊடுருவிருப்பதை பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, சமுதாயம் கல்வியிலே முன்னேற வேண்டும், மாற்று கருத்தில்லை. அதுபோன்று உயர்ந்த துறைகளிலே சமூகத்திலே அடித்தட்டு மக்கள் முன்னேற வேண்டும், மாற்று கருத்தில்லை. ஆனால் இஸ்லாமிய அடையாளங்களை அழித்துவிட்டு ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டாம், ஜக்காத்து கொடுக்க வேண்டாம், குர்பானி கொடுக்க வேண்டாம், குர்பானி கொடுப்பது பணத்தை வீண் விரயம் செய்வது, ஹஜ்ஜுக்கு செல்வது பணத்தை வீண் விரயம் செய்வது, உம்ராவுக்கு செல்வது பெருமைக்காக செல்கின்றார்கள் என்று இஸ்லாமிய அடையாளங்களை அழித்துவிட்டு அதன் மூலமாக சமூகத்திலே முன்னேற்றத்தை மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று நீங்கள் கருதினால் ஒருபோதும் முடியாது. இஸ்லாமிய அடையாளங்கள் அது பாதுகாக்கப்பட வேண்டும், அல்லாஹுடைய சின்னங்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். ஒன்பதாவது பாடம் படிப்பினை, இந்த சமூகம் வஹ்தத்துல் உம்மத்துல் இஸ்லாமியா, இஸ்லாமிய சகோதரத்துவத்தை நிலைநாட்டக்கூடியதை நாம் என்ன செய்யலாம், ஹஜ்ஜிலே பார்க்கலாம். எல்லோரும் முஸ்லிம் சமுதாயத்திலே வாழுகின்ற எல்லோரும் ஒரே கிபிலாவைத்தான் முன்னோக்குகின்றார்கள், ஹரமைத்தான் முன்னோக்கி தொழுகின்றார்கள். நம்முடைய ரப்பு, இன்ன ரப்பக்கும் வாஹித், உங்களுடைய இறைவன் ஒரே இறைவன். நம்முடைய உணர்வுகள் ஒரே உணர்வுகள். நாம் ஹஜ்ஜிலே அணியக்கூடிய ஆடைகள் ஒரே விதமான ஆடை. அதுபோன்று வணக்க வழிபாடுகளை ஒரே முறையாக செய்கின்றோம், ஒரே இடத்திலே செய்கின்றோம், ஒரே காலத்திலே செய்கின்றோம். இதெல்லாம் நமக்கு எதை எப்படியான ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்றது என்றால், இஸ்லாமிய சமுதாயம் அது ஜமாஅத்தாக, கூட்டமைப்பாக, சகோதரத்துவ உணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன திமாஉக்கும், நிச்சயமாக உங்களுடைய இரத்தமும், வ அம்வாலுக்கும், உங்களுடைய செல்வமும், வ அராதுக்கும், உங்களுடைய கண்ணியமும், அலைக்கும் ஹராமுன் கஹுருமத்தி யோமிக்கும் ஹாதா, இன்றைய தினம் எப்படி புனிதமானதோ அதுபோன்று உங்களுடைய கண்ணியமும் உங்களுடைய இரத்தமும் உங்களுடைய செல்வமும் புண்ணியமானது. இந்த மாதம் எப்படி புண்ணியமானதோ அது போன்று புண்ணியமானது. இந்த ஊர் எப்படி புண்ணியமானதோ கண்ணியமானதோ அது போன்று அதனுடைய கண்ணியமும் புண்ணியமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தஆலா சொல்கின்றான், வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. அல்லாஹுடைய அந்த நீங்கள் ஒற்றுமையை, அல்லாஹுடைய கயிற்றை, வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹ், அல்லாஹுடைய கயிற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். இந்த ஹஜ்ஜின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய 10வது ஒரு படிப்பினை, உள்ளங்களில் கெட்ட குணங்களிலிருந்து உள்ளத்தை தூய்மைப்படுத்தி நற்குணங்களை தன்னகத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு மகத்தான இபாதத்து தான் இந்த ஹஜ் என்பது. அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், ஃபமன் ஃபரல ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ் வமா தஃஅலு மின் கைரின் யஅலமுஹு அல்லாஹ் வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா வத்தகூனி யா உலில் அல்பாப். ஹஜ்ஜினுடைய காலகட்டத்தில் கெட்ட வார்த்தைகளை பேசாமல், சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல், இந்த செயல்களிலிருந்தெல்லாம் ஒருவர் நீங்கள் இந்த செயல்களிலே ஈடுபடக்கூடாது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான். இந்த ஹஜ் இன்னும் நமக்கு ஏராளமான பாடங்களை படிப்பினையை தருகின்றது. இந்த ஹஜ் நமக்கு இறையச்சத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த ஹஜ்ஜின் மூலமாக அல்லாஹுவை அதிகமாக ஒரு அடியான் நினைவு கூறுகின்றான். இந்த ஹஜ்ஜிலே ஈடுபடக்கூடிய ஹாஜிகள் அல்லாஹுவிடத்திலே நேரடியாக அல்லாஹுவை மட்டும் அழைத்து பிரார்த்தனை செய்கின்றார்கள். இந்த ஹஜ் நேரம் தவறாமை மிக முக்கியமான ஒன்று. வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு மிக முக்கியமான ஒரு அடிப்படை நேரம் தவறாமை. இந்த நேரம் தவறாமையை இந்த ஹஜ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக, இந்த ஹஜ்ஜின் மூலமாக பெறக்கூடிய பாடமாக படிப்பினையாக பார்க்கின்றோம். அல்லாஹ்விற்காக அர்ப்பணிக்கின்ற அந்த தியாக உணர்வை இந்த ஹஜ் நமக்கு தருகின்றது. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதை இந்த ஹஜ் நமக்கு பாடமாக படிப்பினையாக தருகின்றது. மிக முக்கியமாக நம்முடைய பகிரங்க விரோதியான ஷைத்தான், அவனுக்கு ஒருபோதும் நாம் கட்டுப்படக்கூடாது. எப்படி ஜம்ராக்களிலே கல்லறியும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஷைத்தான் எடுத்து காட்டப்பட்டான். அப்போது அவர்கள் கல்லறிந்தார்கள். அந்த இதை பின்பற்றி ஜமராத்துகளில் கல்லறியும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில், அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இந்த செயலை செய்கின்றேன். இந்த செயலை செய்யக்கூடிய நான் என்னுடைய வாழ்க்கையில் ஷைத்தானுக்கு ஒருபோதும் கட்டுப்பட மாட்டேன் என்கின்ற அந்த உணர்வை இந்த ஹஜ் நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி இந்த ஹஜ்ஜின் மூலமாக ஏராளமான பாடங்களை படிப்பினைகளை உள்வாங்கி இந்த ஹஜ் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹு தஆலா இந்த ஹஜ்ஜை செய்யக்கூடிய அனைவரும் அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்ப வர வேண்டும். பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக சலாமத்தாக அவர்கள் தங்களுடைய இல்லங்களுக்கு திரும்ப வேண்டும் என்று நாம் அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். அதுபோன்று கண்ணியத்திற்குரியவர்களே, மிக மிக முக்கியமாக இந்த நாட்களிலே இந்த நேரத்திலே நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்கின்றது. பலஸ்தீன் மக்களுக்காக நாம் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த பலஸ்தீனிலே ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான மக்கள் எதிரிகளுடைய தாக்குதலின் மூலமாக இறந்து கொண்டிருக்கிறார்கள், பசியின் மூலமாக இறந்து கொண்டிருக்கிறார்கள், உண்ண உணவில்லாமல் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழலில் தான் இந்த பெருநாளை நீங்களும் நானும் புத்தாடைகளை அணிந்து சந்தோஷமான முறையிலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அங்கே நம்முடைய சகோதரர்கள் அவர்கள் பசியோடு தாகத்தோடு குடிப்பதற்கு சுத்தமான குடிநீர் இல்லாமல் எதிரிகளிட தங்களுடைய உணவிற்காக எதிரிகளிடத்திலே கையேந்தக்கூடிய ஒரு சூழல் அவர்களுக்கு இருக்கிறது. நாமெல்லாம் அல்லாஹ்வுக்கு நிறைய நன்றி செலுத்த வேண்டும். பாதுகாப்பான ஒரு சூழலிலே வாழுகின்றோம், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை அனுபவிக்கின்றோம். அல்லாஹ்வுக்கு நிறைய நாம் நன்றி செலுத்த வேண்டும். எனவே அந்த மக்களையும் இந்த நாளிலே நாம் நினைத்து பார்க்க வேண்டும், அவர்களுடைய பாதுகாப்பிற்காக.
அவர்களுடைய உடல் உயிர் பாதுகாப்பிற்காக அவர்கள் எப்படியான ஒரு சிறை கூடத்திலே அடைபட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். இந்த பெருநாள் தொழுகைக்கு இந்த இடத்தை மிக நேர்த்தியாக ஏற்பாடு செய்த SKS நிறுவனத்தார்களுக்கும் ஊழியர்களுக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோன்று சிறப்பான முறையிலே ஆடியோ ஏற்பாடு செய்த சகோதரர் சிராஜ் அவர்களுக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் சாலிஹல் அமால். அல்லாஹு தஆலா உங்களிடமிருந்தும் நம்மிடமிருந்தும் சாலிஹான நல்லமல்களை ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய வணக்க வழிபாடுகளை அங்கீகரிப்பானாக. இஹ்லாசான முறையில், உள தூய்மையான முறையில் அல்லாஹுவை மாத்திரம் வணங்கி வழிபடக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்து உண்மையான முஸ்லிம்களாக மரணிக்கக்கூடிய வாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. இந்த உலகத்திலே யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா நிவாரணத்தை கொடுப்பானாக. நம்மிலே மரணித்து விட்டவர்களுக்கு அல்லாஹு தஆலா மகுஃபிரத்தை கொடுப்பானாக. அவர்களுடைய கபறுகளை விசாலமாக்குவானாக. அவர்களுடைய கேள்வி கணக்கை அல்லாஹ் இலகுவாக்குவானாக. அவர்களையும் நம்மையும் நாளை மறுமையில் சொர்க்கத்திலே ஒன்று சேர்த்து வைப்பானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஆங்காங்கே கிடக்கக்கூடிய பாட்டில்களை எடுத்து விடுங்கள், குப்பைகளை ஆங்காங்கே போடாதீர்கள். அத்தஹாரத்து நிஸ்ஃபுல் ஈமான், அத்தஹாரத்து ஷத்ருல் ஈமான். சுத்தம் என்பது ஈமானில் ஒரு பகுதி. எனவே இயன்றளவு இந்த பகுதியை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சுத்தமாக அந்த கழிவுகளை அகற்ற வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும். நமக்கு இந்த இடத்தை மிக நேர்த்தியாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதனுடைய கண்ணியத்தை நாம் பேண வேண்டும். அல்லாஹு தஆலா உங்களிடமிருந்தும் நம்மிடமிருந்தும் நல்ல மல்களை ஏற்றுக்கொள்வானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.